பண்ணுங்க. உங்களுக்கு வேற குழம்பு என்ன வைக்கணும்னு டக்கு டக்குன்னு வராதுல்ல.
பேசவே தெரியல.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சிரிக்காத சரியா? எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்சா சொல்றேன்ல.
மம்மி,
என்னம்மா
இன்னைக்கு என்னமே பண்ண போற?
சுண்டக்காய் குழம்பு வைக்க போறேம்மா.
எங்க மம்மி சுண்டக்காய் குழம்புக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவ்வளோ ஃபேன், அவ்வளோ டேஸ்டா பண்ணுவாங்க எங்க மம்மி.
அப்படியா?
ஆமா.
சரி, நீ கத்துக்க எப்படின்னு நான் செஞ்சு காட்டுவேன்.
ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு எப்படின்னு செஞ்சு காட்டுறேன்.
ம் ஓகே டன்.
சுண்டக்காய் குழம்பு நான் நான் எப்படி வைக்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். எல்லாம் வைப்பாங்க, ஏன்னா யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்குறேன், எல்லாம் நல்லா வைக்கிறாங்க. ஆனா நான் எப்படி எங்க வீட்டுல வைக்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்னென்ன ரெடி பண்ணி வச்சிருக்க?
நான் வெங்காயம் நான் அரைச்சி ஊற்றுவேன், எல்லாம் வதக்கி விடுவாங்க.
ம் ஓகே.
நான் வந்து அரைச்சி ஊற்றிடுவேன். இங்க பாரு, அடுப்பு வந்து நேற்று உங்க அண்ணன் டீ போடுறேன்னு பால் ஃபுல்லா கொட்டி விட்டியா, அதை கிளீன் பண்ண கூட இல்லை. நீ அது முன்னாடி வீடியோ வேற எடுத்துட்ட. இங்க பாருங்க,
உன்னோட சுண்டக்காய் குழம்பு எல்லாரும் கத்துக்கணும்ல.
பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, நல்லெண்ணெய் தான் நான் உடம்புக்கு நல்லது. அது இது மாதிரி புளிக்குழம்புக்கெல்லாம் இந்த நல்லெண்ணெய் ஊற்றினாதான் நல்லா இருக்கும் டேஸ்டா. இங்கே வாங்க, வெங்காயம் போட்டு கொஞ்சம் சோம்பு, சீரகம், ஒரு நாலு மிளகு, அப்புறமா கருவேப்பிலை, இது நல்லா வதக்கலாம். இது வந்து ரொம்ப வதங்கணும் தேவையில்லைம்மா, ஏன்னா திரும்ப அந்த குழம்புல போட்டு வதக்கணும்ல, அதனால ரொம்ப வதங்க தேவையில்லை.
ம்
இது வதங்கட்டும் ஒரு பக்கம், இந்த பக்கம் தாளிச்சு விட்டுக்கலாம்.
இங்க பாருங்க சாப்பாடு.
சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சுவாதிக்கு லீவு, அதுதான் பெரிய வீடியோ எடுக்க சொன்னேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பெரிய வீடியோ எடுத்து போடுறதே இல்லை, டைம் இல்லை. பாப்பா வந்து காலையில கிளம்பிடுவா, காலைல கிளம்புனா நைட்டு தான் வர்றா, அவளுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை.
ஆமா,
பிள்ளைங்க அது வந்து பாவம் வேலையை பாக்குதுங்க.
இங்க பாருங்க சுண்டக்காய்.
சுண்டைக்காய் வச்சிருக்கேன். இது சுண்டைக்காய் வந்து நம்ம மாடியில இருந்ததுமா, அதனால கசப்படிக்காது, ரொம்ப கசப்படிக்காது.
ம்
அதனால லைட்டா தட்டின்னு முதல்ல தட்டுறதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவிடுவேன். தட்டிட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் கழுவுவேன், இல்லை இல்லைன்னா விதையெல்லாம் போயிரும்ல.
ம் ஆமா.
இங்க பாருங்க, எங்க பாப்பா வந்து டைரி மில்க்கு, உன் செல்லக்குட்டி வந்து டைரி மில்க்கு கொடுக்குறாங்க.
ம் thank you மம்மிக்கா.
ம் இப்போ இங்க தாளிச்சிக்கலாமாமா?
ம் தாளிக்கலாம்.
ஒரு வெங்காயம் வதங்கிட்டோம்.
வெங்காய ஸ்மெல் அவ்வளோ சூப்பரா இருக்கு.
வெங்காயம் ஸ்மெல் சூப்பராக இருக்குமே.
அந்த வதங்கும் போது ஒரு ஸ்மெல் வரும்ல.
இங்க பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கலாம். புளிக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் நிறைய ஊற்றினாதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் காயிட்டோம். அடுத்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. தக்காளி போட்டுக்கலாமா? தக்காளி நல்லா பெருசாகவே அறுத்து போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளியாக போட்டுக்கோங்க. பாருங்க, தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கிட்டோம். நான் அந்த பக்கம் பார்க்கலாமா?
ம்.
டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருவேன் நான். கடக்குன்னு இந்த பக்கம் வச்சுட்டு அங்கிட்டு வேலையை முடிச்சிருவேன். இது பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலு சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்பவும் நிறைய போட்டால் பசங்க சாப்பிடும்போது வாயில தட்டுப்படுது, அது கசப்படுவீங்க. பாருங்க, சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இது மூணு போட்டு நல்லா வதங்கிட்டோம். இந்த வெங்காயத்தை கிண்டி விட்டுக்கலாம். இது இது வதங்குது, போதும், வதங்கினது போதும். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாமா?
ம்.
மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூள் வந்து காரம் ஜாஸ்தி. மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக எங்கம்மா புளி வச்சேன் இங்கே வேறு கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து நிறைய போட்டிருக்குல்ல, ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். தக்காளியை இங்கே பாருங்க, இது புளியை அப்படியே நான் கூட போட்டுருவேன், கழுவிட்டு கூட போட்டுருவேன்.
ம். ஓகே.
போட்டு அந்த ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்.
வெரி ஈஸியான ரெசிபி. கரெக்டா?
ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸிமா. இதில் என்ன,
ஏன்னா நான் மார்னிங் ஆஃபீஸ் போகும்போது என் மம்மி இது செஞ்சு கொடுப்பாங்க.
ஆமாம், காலையில் செஞ்சு கொடுப்பேன். இந்த கரண்டிலே வதக்கலாம். ஏன்னா இப்போ பாருங்க, ஒரு பாதி இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சுண்டைக்காயை போட்டுக்கலாம். சுண்டைக்காயை ரொம்பவும் கழுவுனோம்னா அதில் இருக்கிற அந்த சத்தெல்லாம் போயிரும்மா. அந்த விதையெல்லாம் இருக்குல்ல, உள்ள இருக்கிற விதையெல்லாம் போயிடும். அதனால ஒரு மூணு தடவை நம்ம தட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு தட்டி முடிச்சோன்னா ஒரே ஒரு தடவை லைட்டாக கழுவிக்கலாம், போதும். இப்போ வந்து இதில் வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம்.
கல்லுப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு வதங்கிட்டு கொஞ்ச நேரம் வதங்கிட்டோம். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம.
ஓகே.
இங்கே பாருங்க, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்.
அது மாதிரி இது சாப்பாடு வெந்துருச்சு, சாப்பாட்டையும் வடிச்சு விட்டுக்கலாம்.
ம். ஓகே. ம்.
இங்கே பாருமா, நல்லா வதங்கிருச்சு. இங்கே இதே அரைச்சி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி சோம்பு சீரகம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிளகாத்தூள் புளி எல்லாமே போட்டு இதில் வதக்கி அரைச்சிட்டேன்.
ம். ம்.
இப்போ வந்து இது நல்லா வதங்கிருச்சு, ஊற்றிக்கலாம். ரொம்ப வலுவலு வலுன்னு அரைக்காதீங்க, ஒரு மாதிரி குழம்பு மழு மழுன்னு தெரியும். கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி, ரொம்பவும் இதை அரைக்கக்கூடாது. நம்ம மட்டன் குழம்புகள்லாம் அரைப்போம்ல, அது மாதிரி அரைச்சிக்கணும்.
ம். ம். ஓகே.
இப்போ புளியெல்லாம் நான் இதுலேயே நான் அரைச்சிட்டேன். நம்ம புளி வந்து நம்ம தோட்டத்து புளி இல்லை, அதனால க்ளீனாக இருக்கும், மண்ணுன்னு எதுவும் இருக்காது.
ம்.
லைட்டாக கழுவிட்டு தண்ணி நமக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாம். சரியா?
ம்.
சுண்டைக்காய் வந்து இதுலையேன்னு ஒரு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு.
ம்.
சரியா? ஒரு ஒரு பத்து நிமிஷம், நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுமா.
வெரி ஈஸியான ஒரு டிஷ்.
அந்த மிளகாத்தூள் வாசனை, மிளகாத்தூள் ஏற்கனவே வதக்கியாச்சு, மிளகாத்தூள் வாசனை இருக்காது.
ம்.
இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம பத்து நிமிஷம் விடலாம். நமக்கு வந்து கெட்டியாக இருக்கணும் குழம்பு.
ஓகே.
நீ கெட்டியாக தானே கேட்ப, அதனால கெட்டியாக வச்சுக்கலாம்.
ம்.
உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எல்லாம் குழம்ப கூட்டி வச்சுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. கரெக்டாக இருக்கு, சூப்பராக இருக்குது.
<laughs> ஓகே.
அந்த புளி போட்டதே புளி கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி தெரியுதுமா. கொஞ்சமாக தானே போட்டேன், அதே ஜாஸ்தியான மாதிரி தெரியுது.
இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி.
கொஞ்சம் உப்பு கம்மியாக தெரியுது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாரு, கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு போட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
யூஸ்வலாக எனக்கு புளி நிறையா இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது.
ஆமாங்க, அதனாலதான் இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம்.
ம்.
அப்போ நம்ம குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
ஓகே. இங்க பாருங்க, மம்மி சமைக்கும் போது இப்படி மெலோடி சாங்ஸ் போட்டுட்டு கேட்டுட்டே தான் சமைப்பாங்க. மே ரெடி ஆயிடுச்சா?
என்னம்மா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, சூப்பரா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது குழம்பு.
சூப்பர்.
போதும், இவ்வளோ இதாக இருந்தால் போதும்.
ம்.
ரொம்ப கெட்டியாக வைக்கக்கூடாது, சரியா?
ம். ஓகே.
இப்போ வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஏற்கனவே கருவேப்பிலை இதில் எவ்வளோ கருவேப்பிலை வதக்கும் போது கருவேப்பிலை போட்டிருக்கேன், தாளிக்கும் போது, இப்போ இறக்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். வேற இந்த பக்கம் என்ன இருக்குன்னு பாக்குறீங்களா? ரசம் கலரா இருக்குன்னு பாக்குறீங்களா? இது வந்து தூதுவளை போட்டு ரசம் வச்சிருக்கிறேன்.
சூப்பராக இருக்கும். ஏன்னா சுவாதி வந்து வீட்டில் இருக்கும்போது தான் சாப்பிட முடியும். அதுக்காக தூதுவளை ரசம் வச்சுருக்கேன். கொத்தமல்லி போட்டாச்சு.
எங்க நவ்மிக்காக வாழைக்காய்.
நோமிக்கு நோமி மட்டுமா வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் சாப்பிட போறா. இவ்வளோ வாழைக்காய் இருக்குதுங்க. இது நோமி மட்டுமா சாப்பிட போறா? எல்லாம் தான் சாப்பிடுவீங்க. இவ்வாறு இங்கேயே ரெடி பண்ணிட்டேன். பூசணிக்காய் தொக்கு வச்சிருக்கிறேன்.
ம்
இங்கே கோவக்காய் உனக்கு தானே பிடிக்கும், ஆ கோவக்காயும் வச்சுட்டேன்.
ம் ஓகே.
உங்களுக்கு என்னோட பச்சை வத்த குழம்பு, பச்சை சுண்டக்காய் குழம்பு
இதை நான் வந்துட்டு கட் பண்ணாம அப்படியே தான் போடுவேன்.
இங்க பார்த்துட்டு இன்னொரு தடவை காமி.
ஓகே. ம்
அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குது என்னன்னு.
ஓகே.
ஏன் சரியில்லை எப்படி செஞ்சிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற குழம்பு என்ன வைக்கணும்னு டக்கு டக்குன்னு வரதில்ல.
பேசவே தெரியல மேடம். யூடியூப்ல யூடியூப் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏன் இந்த மாதிரிலாம் பேசுனா என்ன பண்றது? எனக்கு தெரிஞ்சதை பேசுறேன் சரியா?
ஓகே.
ரசத்தை வந்து மூடி வச்சிடலாம். கொத்தமல்லி போட்டாச்சுல, நுர கட்டி வச்சு மூடி வச்சிடலாம்.
ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சிரிக்காத சரியா? எனக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். லைக்கான ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இன்னும் உங்களுக்கு வேற எதுவும் குழம்பு வைக்கணும், வேற எனக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க அம்மா மாதிரி என்னைய நினைச்சி போடுங்க. என் பொண்ணு என் பொண்ணுங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்.
ஓகே, போதும் போதும்.
குழம்பு வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.
ஓகே, பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.